சனிக்கிழமை பகல் பன்னிரண்டு மணி அளவில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சங்கள் மதிப்பீட்டில் மூன்று நியாய விலை கடைகள் மற்றும் ஒரு அங்கன்வாடி மையம் ஆகியவை கட்டி முடிக்கப்பட்டு இன்று சட்டமன்ற உறுப்பினரால் திறக்கப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டை முப்பத்தி எட்டாவது வார்டு நாவலர் குடியிருப்பு பகுதி மற்றும் வினோபா நகர் பகுதியில் மொத்தம் மூன்று நியாய விலை கடைகள் மற்றும் நாற்பத்தி ஓராவது வார்டில் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் எழுபத்தி எட்டு லட்சங்கள் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு இன்று ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் நியாய விலை கடைகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களை திறந்து வைத்து நியாய விலை கடைகளில் பொதுமக்களுக்கு சர்க்கரை மற்றும் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அடங்கிய புகைப்படத்துடன் கூடிய பையுடன் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கொருக்குப்பேட்டை கார்னேசன் நகர் பகுதியில் உள்ள நாற்பத்தி ஓராவது வார்டில் குளிர்சாதன வசதியுடன் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையத்தையும் திறந்து வைத்து குழந்தைகளுடன் விளையாடி அக்குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் பேக்குகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர் ஜபதாஸ் பாண்டியன், லக்ஷ்மணன், அவைத்தலைவர் ஹனீஃபா, வட்டத்தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் விமலா, ரேஷன் கடை ஊழியர்கள், அங்கன்வாடி மைய ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.